மருந்தை கண்டுபிடிச்சோன்னு வியாதி வந்துச்சா, இல்ல வியாதி வந்ததுக்கு அப்புறம் மருந்தை கண்டுபிடிச்சோமாங்கிறது தான் முக்கியம். எது முன்னாடி வந்துச்சு? கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததா? நிச்சயமா காற்று வந்ததுக்கு அப்புறம் தான் கொடி அசைஞ்சிருக்கும். அப்ப மருந்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நோய் வந்திருக்கும். எல்லாருமே நம்ம சொல்லுவோம், சார் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு ஆஸ்பத்திரி இல்லையே, இவ்வளவு டாக்டர் இல்லையே, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி மருந்துன்னு நாங்க ஒண்ணு கேள்விப்பட்டதே இல்லையே. இப்படி வயதிற்கேற்ப அனுபவத்தை சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா பிறக்கும் பொழுது புள்ள வெளியில வந்தோடனே மா-, வாயில மாத்திரை வைக்கிறோம். நெருக்கடியின் உச்சம். இதுல நம்ம இயற்கை விவசாயத்தை பேசி என்ன பண்றது, செயற்கை விவசாயத்தை கடைபிடிச்சு என்ன பண்றது? புரிதல் வேணும். எந்த ஒரு திரையை கையில் எடுத்தாலும் அதுலதான் நான் விஜயை பாராட்டினேன். முழு பரிமாணத்தோட செயல்படுற பையன் அப்படின்னு நான் சொன்னேன். சாட்சிகள் நிறைந்த அரங்காக இருக்க வேண்டும். அதில் நிறைய சாட்சிகளோடு இருக்கிற அரங்கு, அதனால அரங்கே பெருமைப்படுகிறது. நான் ஒரு அஞ்சு வருஷம் வச்சுக்குவோம், பத்து வருஷமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அஞ்சு வருஷம் ஒரு ரேண்டமா வச்சுக்குவோம். ஐந்து வருடமாக என் உடல் உபாதைக்கு மருந்து எதையும் எடுத்துக்கொள்வதில்லை அப்படிங்கிறவங்க எந்த தயவு செஞ்சு கைக்கு தூக்குன்னு அஞ்சு வருஷம் தான் சொல்லியிருக்கேன். அஞ்சு வருஷமாக நான் எந்த மருந்தும் எடுத்துக்கொள்வதில்லை. சிறப்பு. மூணு வருஷம்னா கொஞ்சம் கூட தூக்குவீங்க, ஒரு வருஷம்னா இன்னும் கூட தூக்குவீங்க. ஏன்னா இந்த மாதிரியான கூட்டங்கள் இப்பதான் பெருகிட்டு வருது. அந்த கூட்டம் நடத்தி வைக்கிறேன்னு ரமேஷ் நீங்க புரிஞ்சுக்கணும். நிறைய கூட்டங்கள்ல நீங்க இருந்துதான் ஆகணும். நம்ம எல்லாரும் ஊர் கூடி இழுத்து பேர் கொண்டு வர வேண்டியதுதான். இந்த நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அதற்காக ஆர்கானிக் ஃபுட்டு சாப்பிடுறோம். இந்த நோயின்னு ஒண்ண வச்சுக்கிட்டு அதற்காக நாங்கள் வந்து அலோபதி மெடிசன் சாப்பிடுறது இல்ல, ஆயுஷ்ல நாங்க மற்ற துறை மருந்தை சாப்பிடுறோம். எந்த மருந்து சாப்பிட்டாலும் அது தப்பு தான். உணவை உண்ண தெரியாதவனுக்கு மருந்து தேவைப்படும். மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.